Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் மீது ஒரே இரவில் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து ட்ரோன்களால் தாக்கிய ரஷ்யா. ஈக்குவடாரில் உள்ள மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் பயங்கர தீ விபத்து. இங்கிலாந்தில் இடம்பெற்ற கோர விபத்து, இருபத்தி ஏழு பேர் படுகாயம். மனைவியிடம் அடி வாங்கிய பிரான்ஸ் அதிபர் விமானத்தில் பரபரப்பு. ஈரானில் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட நீதிபதி. அரபிக்கடலில் கவிழ்ந்த கப்பல், இந்திய அதிகாரிகள் விடுத்துள்ள எச்சரிக்கை. மீண்டும் இஸ்ரேல் டெல் அவிவ் மீது புதிய ஏவுகணை தாக்குதல் நடத்திய ஏமன். காசா பொதுமக்கள் தளங்கள் மீதான இஸ்ரேலின் வெறுக்கத்தக்க தாக்குதல்களை கண்டித்த ஐரோப்பிய ஒன்றிய தலைவர். தொடர்பான விரிவான செய்திகள். ரஷ்யா உக்ரைனிடையே மூன்றாவது ஆண்டாக போர் நீடித்து வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் ஐரோப்பிய கூட்டமைப்பு போர் நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்து வந்தனர். அவர்களின் கோரிக்கையை நிராகரித்து வந்த ரஷ்ய அதிபர் புடின் சமீபத்தில் தானாக போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த சம்மதம் தெரிவித்தார். அதன் பின்னர் இரு நாட்டு முக்கிய பிரமுகர்கள் துருக்கி நாட்டின் தலைநகரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது போர்க்கைதிகளை பரிமாற்றிக்கொள்ள இரு நாடுகளும் சம்மதம் தெரிவித்தன. ஆனால் போர் நிறுத்தம் செய்வதில் உடன்பாடு எட்டப்படவில்லை. போர் தொடர்ந்து வரும் நிலையில் ஒப்பந்தப்படி இரு நாடுகளிடையே போர்க்கைதிகள் பரிமாற்றமும் நடந்து வந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை கைதிகளாக வைக்கப்பட்டிருந்த இராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னூற்றி தொண்ணூறு பேர், சனிக்கிழமை முன்னூற்றி ஏழு பேர், ஞாயிற்றுக்கிழமை முன்னூற்றி மூன்று பேர் என பரிமாறிக்கொள்ளப்பட்டனர். இதற்கிடையே ரஷ்யா ஒரே நாள் இரவில் முன்னூறுக்கும் அதிகமான ட்ரோன்களை ஏவி உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. அணிவகுத்த ட்ரோன்கள் குறித்து உக்ரைன் ராணுவ தரப்பு கூறும்போது, உக்ரைனின் ஜூரி இக்னாட் தலைமை விமானப்படை தளத்தை குறிவைத்து திங்கட்கிழமை இரவில் ரஷ்யா முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியது. இது மூன்றாண்டு கால போரில் இதுவரை இல்லாத தீவிர தாக்குதலாகும். இதில் சிலர் காயமடைந்துள்ளனர். உயிர் பலி குறித்த தகவல்கள் உடனடியாக தெரியவில்லை. ட்ரோன் தாக்குதலுக்கு முந்தைய நாள் ரஷ்யா ஒன்பது ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியிருந்தது. அதற்கு முந்தைய நாள் ரஷ்யா நடத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் பனிரெண்டு உக்ரேனியர் கொல்லப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
ஈக்குவாடார் நாட்டில் உள்ள மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் விரைவில் தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக அந்நாட்டின் எரிசக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் முன்னெச்சரிக்கையாக எஸ் மரால்டாஸ் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் உள்ள அனைத்து பணியாளர்களும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதால் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. இந்த தீ விபத்து குறித்து விசாரணை நடந்து வருவதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடந்த கொண்டாட்ட அணிவகுப்பில் ஏற்பட்ட கார் விபத்தில் இருபத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். லிவர்பூல் கால்பந்து கிளப்பின் வெற்றி அணிவகுப்பின் போது நேற்று மதியம் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்தில் காயமடைந்த இருபத்தி ஏழு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒரு சிறு குழந்தை உட்பட மூன்று பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. விபத்து தொடர்பாக காரை ஓட்டிச் சென்ற ஐம்பத்தி மூன்று வயது பிரிட்டிஷ் நாட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது பயங்கரவாத செயல் அல்ல என்று நாட்டின் பாதுகாப்பு படையினர் தெரிவிக்கின்றனர். பிரான்ஸ் அதிபருக்கும் அவரது மனைவிக்கும் இடையே விமானத்தை விட்டு கீழே இறங்கும் போது சண்டை நடந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக செல்போனில் படம் பிடிக்கப்பட்ட காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. வியட்நாமுக்கு தனது மனைவியுடன் சென்ற பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மேக்ரான் முகத்தில் அவரது மனைவி பிரிகிட் அடித்து காயப்படுத்துவது போன்ற காட்சிகள் மேற்கண்ட வீடியோவில் இடம்பெற்றுள்ளன. அதன்பின் அவர்கள் இருவரும் விமானத்தில் இருந்து ஒரு சேர கீழே இறங்கி வருவதும் காட்டப்பட்டுள்ளது. விமான கதவு திறக்கப்பட்டதும் வாசலுக்கு நேராக நின்று கொண்டிருந்த மேக்ரான் முகத்தில் சிவப்பு நிற உடை அணிந்த ஒரு நபரின் கைகள் அடித்து தாக்குவது வீடியோவில் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மேக்ரானுடன் கீழே இறங்கி வந்த அவரது மனைவி பிரிகேட் சிவப்பு நிற கோட் அணிந்திருந்ததால் மேக்ரானை அடித்தவர் அவரது மனைவி என்று பரவலாக பேசப்பட்டது. இந்த நிலையில் விமானத்தில் வைத்து தனக்கும் தனது மனைவிக்கும் இடையே எவ்வித சண்டையும் நடக்கவில்லை என்று திட்டவட்டமாக நிராகரித்துள்ளார் மேக்ரான். அந்த வீடியோவில் இருப்பதைப் போல தன்னை யாரும் அடிக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தன்னை தனது மனைவி செல்லமாக கொஞ்சியபடி அடித்தது அந்த வீடியோவில் பதிவாகி இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் தெற்கே ஜிராஜ் நகரில் இன்று காலை நீதிபதி ஈசம் பாகேரி வயது முப்பத்தி எட்டு என்பவர் வேலைக்காக புறப்பட்டு சென்றுள்ளார். அவர் நகர நீதித்துறையில் நீதிபதியாக பணியாற்றி வந்துள்ளார். அப்போது அடையாளம் தெரியாத இரண்டு பேர் அவரை கத்தியால் குத்திவிட்டு தப்பியோடிவிட்டனர். இதில் பலத்த காயமடைந்த அவர் உயிரிழந்து விட்டார். இந்த தாக்குதலுக்கு உடனடியாக ஒருவரும் பொறுப்பேற்கவில்லை. இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் என போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பாகேரி கடந்த காலத்தில் புரட்சிகர கோர்ட்டில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்துள்ளார். அந்த கோர்ட்டில் பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் வழக்குகள் விசாரிக்கப்பட்டு வந்துள்ளன.
இந்நிலையில் பாகேரியின் படுகொலை நடந்துள்ளதும் ஈரான் நாட்டில் கடந்த காலங்களில் நீதிபதிகள் படுகொலை செய்யப்படுவது என்பது அதிகரித்து காணப்படுகிறது. கடந்த ஜனவரியில் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் முக்கிய நீதிபதிகள் இரண்டு பேரை நபர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றார். அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பெரிய அளவில் நடந்த எதிர்ப்பாளர்களின் படுகொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் என தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்தியாவின் தென் மாநிலமான கேரளாவில் இந்தியாவின் விழிஞம் துறைமுகத்தில் இருந்து புறப்பட்ட லைபீரிய கொடியுடன் கூடிய எண்ணெய் மற்றும் ஆபத்தான பொருட்களை ஏற்றிச் சென்ற கப்பல் அரபிக்கடலில் கவிழ்ந்து மூழ்கியதை அடுத்து அதிகாரிகள் அந்நாட்டு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த விபத்தில் கப்பலில் இருந்த இருபத்தி நான்கு பணியாளர்களும் இந்திய பாதுகாப்பு படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் கப்பலில் இருந்த அறுநூற்றி நாற்பது கொள்கலன்கள் காசாவிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கப்பலில் இருந்தும் அதன் சரக்குகளில் இருந்தும் அக்காசிந்த எண்ணெய், எரிபொருள் மற்றும் பிற தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் கடல்வாழ் உயிரினங்களுக்கும் கடற்கரைக்கு அருகிலுள்ள மக்களின் ஆரோக்கியத்துக்கும் அச்சுறுத்தலாக இருக்கலாம் என்று இந்திய அதிகாரிகள் கூறுகின்றனர். எனவே கடற்கரைக்கு அருகில் வசிக்கும் மக்கள் கரையொதுங்கிய கொள்கலன்கள் மற்றும் எண்ணெயை தொட வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளனர். சியோனிச ஆட்சியின் தலைநகரான டெல் அவிவில் செவ்வாய்க்கிழமை இரண்டு பகுதிகளை ஏமன் படைகள் ஹைபர்சோனிக் ஏவுகணைகளால் குறிவைத்துள்ளதாக ஏமன் ராணுவ செய்தி தொடர்பாளர் யாக்யா சாரி தெரிவித்துள்ளார். ஏமன் படை செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யாக்யா சாரி பாலஸ்தீனம் இரண்டு ஹைபர்சோனிக் ஏவுகணை மற்றும் சால்பிகர் ஏவுகணை மூலம் ஏமன்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள டெல் அவிவில் இரண்டு பகுதிகளை குறிவைத்ததாக தெரிவித்துள்ளார். ஏமன் ராணுவம் டெல் அவிவில் புறநகரில் உள்ள பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்தை பாலஸ்தீனம் இரண்டு ஹைபர்சோனிக் ஏவுகணை மூலம் குறிவைத்துள்ளது மற்றும் டெல் அவிவின் கிழக்கு புறநகர் பகுதியில் உள்ள யாஃபாவில் ஒரு முக்கிய இலக்காக இருந்தது. ஏவுகணை தாக்குதல்கள் விமான போக்குவரத்தை பாதித்தன. மேலும் பென்குரியன் விமான நிலையத்தில் இடைநிறுத்தத்தை ஏற்படுத்தின. அதே நேரத்தில் மில்லியன் கணக்கான சியனிஸ்டுகளை முகாம்களுக்கு அனுப்பியதும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு இஸ்ரேல் மீது மீண்டும் புதிய ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக ஏமன் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை நோக்கி ஏமனில் இருந்து ஏவுகணை ஏவப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இது மத்திய ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் மற்றும் மேற்கு கரையின் சில பகுதிகளில் வான்வழி தாக்குதல்கள் சைரன்களை எழுப்பியதாகவும் இஸ்ரேல் ராணுவம் உறுதிப்படுத்தி தெரிவித்துள்ளது. ஏமனில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை ஏவப்பட்டதை இஸ்ரேலிய ராணுவ வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. ஏவுகணை ஏவப்பட்டதை தொடர்ந்து மத்திய ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம் மற்றும் மேற்கு கரையில் உள்ள சில குடியிருப்புகள் உட்பட பல பகுதிகளில் சைரன்கள் ஒலிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் இஸ்ரேல் முழுவதும் பதற்ற நிலை உருவாகியுள்ளது.
செவ்வாயன்று ஜோர்டானின் மன்னர் இரண்டாம் அப்துல்லாவுடன் ஒரு தொலைபேசி உரையாடலின் போது காசாவில் உள்ள பொதுமக்கள் வசதிகள் மீது இஸ்ரேல் நடத்திய கொடிய தாக்குதல்களை ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் வெறுக்கத்தக்கது என்று கண்டனம் செய்துள்ளார். பள்ளிக்கூடமாக மாற்றப்பட்ட தங்குமிடம் உட்பட இதுகுறித்து அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். காசாவில் பொதுமக்கள் உள்கட்டமைப்பை இலக்காக கொண்டு இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகள் விரிவடைவது இடம்பெயர்ந்த பாலஸ்தீன குடும்பங்களுக்கு தங்குமிடமாக செயல்பட்ட ஒரு பள்ளி உட்பட குழந்தைகள் உட்பட பொதுமக்களை கொன்றது வெறுக்கத்தக்கது என்று வான்டெர் லேயன் கூறியதாக ஐரோப்பிய ஆணையம் விடுத்த அழைப்பின்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.